வரும்பொZIE அப்பறைய வரும்பொZIE வண்டியூர் தம்மைக்குள்ளே போடையாக போகாதடி போடு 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 கொஞ்சா அனுசர்சக்க உங்களுக்கு ஊளுண்டட வாங்கி ரெண்டு வாங்கி தரேன் உனக்கு பூ போட்டு சட்டி வாங்கி தரேன் குஜம் ரெண்டு வாங்கி தந்தா நீ என்ன சொன்னாலும் நான் கேட்பேன் அப்படியே மண்டி ஓடு அதுக்கெல்லாம் அசந்தால் கிடையாது யாரு அப்ப நீங்க என்ன பாதர் யாரா ஆமாங்க ஏய் எதுக்கு ஆகப் போறே வா அனுசரிச்சுக்க அனுசரிச்சா என்ன ஆகப் போறே

முதுகோட போயி ஏ வந்தாலு கோடி மதுரை அங்கு தாண்டி போனாலு கோடி இவ புரோ மேடை உடஞ்சு புரோ என்ன வேலையா வந்தியே என்ன கம்பி ஏத்திட்டு வந்திருக்க என்னால எப்படி முடியா என்னால எப்படி முடியா கடப்பாரை இல்லாம எப்படி குத்துறது பல்லக்க தள்ளி போடு ரெண்டா பொளந்து புடுவே ஐயோ ஒண்ணே நான் போய்ட்டேன் மஸ்ட் மரதமணி ப்ரோ ஏன் அந்த கேடரியை பார்த்து பயப்படுற வா இல்ல இன்னைக்கு அத ப்ரோ இன்னைக்கு ஒரு ஆப் டே லீவ் கொடுங்க நம்மளால இன்னைக்கு வரல வேலைக்கு வரல ஏ பயமா இருக்கு பா நான் தேயிரே தேவனேனரே

காக்க மக யானையை எறும்பு செஞ்ச கதையாம் அவர் வந்து தடவை தடவை நீ ஒன்றுமே அப்படி நிற்கிறாத நம்ம அண்ணன் தான் சும்மா கம்பெனி குடி அவளதே குடிச்சிட்டு ஓடிருவேன் இங்க மைக்குலப்படுற வேடிக்க வைக்கிறேன் உன் பாவாடிய கலட்டி முண்டமாக்க போறேன் நாளைக்கு பயலுக்கு செல்லு போன கூட போட்ட மாத்திர வேலை செய்யுது போல ஏய்

சின்ன சின்ன என்ன சின்ன இசாவிலே இசாவிலே சேர்த்து வச்சே சேர்த்து வச்சே நான் பொட்டு நான் பொட்டி கண்ணுயா இருக்கீங்களா நாலு மாசம் உங்களுக்கு தான் உங்களுக்கு

ட ட அவன் லூஸ் குடிச்சிட்டு முண்டைக்கு அப்ப என்னடா நரம்ப போட்டு வெட்டுறது மாதிரி

ఇది తొలి పరట్టు అది కుత్తరాన్ని కుత్తరా செயல்பாடெல்லாம் இருக்கு தான் செய்ய மாட்டேங்குது நீ புலம் தள்ளி போமா அவன் உன்னே பார்த்தவனே கவுச்சி வாடகை நல்ல போந்து பார்க்க சொல்லுங்க இந்த வாடகை தூத்தம் குடிச்சது மாதிரி இருக்கு எந்திரிச்சதுக்கே கோமிய மாட அல்லதா குத்துராண்டி குத்துராண்டி மனிதங்கூடிய குத்துராண்டி குத்துராண்டி குத்துராண்டி

சத்தியா ஆவணி மூணாம் தேதி உன்னை கன்சியாக்குறேன் சொன்ன மாதிரி இவ்வளவு செலவு பண்ணி ஒத்த கூட்டத்தில் நாடத்தை நிறுத்தி விட்டானே

து <laughs> <laughs> பச்சரிசி புழுங்க அரிசி பிரியாணி கடை என்ன அரிசி

ஏ மருதமணி அவர்களுக்கு மாலை நிமித்து புத்தூர் சீமை முடிமலை ஆண்டவர் துணை கோட்டை ஆண்ட அரசன் உறவுகள் சார்பாக பெட்டி இளைஞரின் சார்பாக அண்ணன் மருந்தமணிக்கு மாலை இருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அடுத்தபடியாக இளைஞரின் சார்பாக

காமாட்சி அம்மன் குமுலி எம் பாலகிருஷ்ணன் ஆசிரியர் சார்பாக கோவிலூர் ரூபாய் முன்னூத்தி ஒன்று நன்றி புரோஹே அன்பாளையத்துக்காக வேடசந்திர ஒன்றியம் கோவிலூர் ஊராட்சி முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் சூப்பர் மெடிக்கல் பி கே பாலமுருகன் ஐநூத்தி ஒன்று கோவிலூர் முத்து ஸ்டூடியோ கவுதம் ரூபாய் நூத்தி ஒன்று நன்றி அருமை உறவுகளை உைத்துனர்கள் எல் எம் சந்துருவின் விழுதுகள் விக்னேஷ் நாகராஜ் இன்னும் பத்து ரூபாய் சேர்த்து கூட பின்னாடி பாருங்க அண்ணா கம்மாக்கர ஓரத்துல கண்ணாத்தா பாட்டு பாடுங்க கண்டிப்பா பாருங்க நன்றி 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 கொம்பேரிப்பட்டி பாய்ஸ் முருங்கைக்காய் அனைத்தும் எங்களுக்கே போடுங்க ரூபாய் எதுக்கு உங்களுக்கே போட முருங்காய் மூடா கலப்பவா தமிழ்நாடு ஸ்டீல் இரும்பு கடை அயலூர் எங்கள் அண்ணன் மருதமணி அவர்களுக்காக ரூபாய் நூத்தி ஒன்று நன்றி உறவேன் ஜெயக்கணபதி கரிவாடன் செட்டிப்பட்டி சிவகாசி யூனிட்ல ட்ரான்ஸ்போர்ட் கேபிஆர் டிரைவர் சார்பாக ரூபாய் நூத்தி ஒன்று நன்றி உறவுகளை போதும் அப்புறவா திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலை சாரல் டி வி கே பயலுகடா கடமான்குளம் எம் கே ஆர் பயலுக ரூபாய் இருநூத்தி ஒன்று நன்றி புரோ எங்கிற நேரம் முன்னாடி பார்த்தீங்க இருந்து பொம்பளைய காணா நன்றி கிராமத்துக்கு நன்றி சொல்லு இளைஞர்களுக்கு நன்றி சொல்லு மாலை ஓட்டாரு கிராம ஏய் கடல் போல கூட்டம் இருந்து ஒரு துண்டு ஒரு மாலை தானே வருங்க என்னப்பா நானும் எவ்வளவு திண்டுக்கல் ஏற போறேன் எப்படி ஒரு பத்தாயிரம் ஐயாயிரம் அதில் பண்ணி கொடுப்பீங்க பார்த்தா ஒன்றும் வழி இல்லையே பழமாலையா எங்களுக்கெல்லாம் மாலை அணிவித்து பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திய

லைவ் ஓடுதா அய்யோ பரல வல தலை வல லைவ் ஓடுதா உண்ணின் சொல்லாம இருந்திருப்பே உண்ணி தான் உண்ணி தான்டா உண்ணிதே உண்ணிதே எங்ககெல்லாம் மாளை வயித்து பண்ணாலே வர்தி கோபப்படுத்தியே அடடட அய்யய்யய்யா அன்னைக்கு உங்க வலகா போகினா 41 ரூபாய் வரை சோறு கட்டி வருவே குடும்பத்துல அண்ணி நான் சும்மா இருக்கேன்டா ஏதாவது பண்ணா தானே வளகாப்புக்கு ஏற்பாடு பண்ண முடியும் இங்க எந்த சங்கதி இல்லையே நான் இந்த வளகாப்ப பாக்க போறேன் நம்ம தலைமுறையில இந்த வளகாப்பெல்லாம் பார்க்க முடியாது தம்பி நம்ம சும்மா வேப்பம் வளகாப்பு பார்த்தாத்தே வளகாப்பெல்லாம் நீ என்ன நம்பாத ஏமாந்து வரு எந்த சங்கதி இல்லை அங்க திரும்பி கேத்தா பொன்னாடை ஓர்த்தி மாலை எழுத்து ஐயோ மறந்தும் போச்சே இந்த பிள்ளை ஒன்றா வருதுல

எல்லாம் உண்மையிலே பெரிய சந்தோஷமா இருக்கு இந்த கிராமத்தை நினைச்சா எங்களுக்கு அவ்வளவு வரவேற்பு அவ்வளவு மகிழ்ச்சி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அடையணும்னு சொன்னா இன்னைக்கு எங்களை வரவேற்பது ரொம்ப ஒரு அருமை ஆனா திண்டுக்கல் மாவட்டமே கூடிச்சிருக்கு இன்னைக்கு உண்மையிலே எங்களை கிராம எத்தனையோ கிராமங்கள் இருந்து வந்துடுறது எங்கள் இருவருக்கும் உயிர் நாடியாக இருக்கக்கூடிய வெறும் உடம்பு நீங்க நாடி பல கிராமங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய எங்களது அன்பு சொந்தங்களுக்கும் அண்ணன் தம்பி அத்தனை பேர்களுக்கும் என் சார்பாகவும் எங்களை எல்லாம் உலகமங்கும் யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டு இருக்கும் அன்பு தம்பி தம்பியலவர்கள் சார்பாகவும் இங்க வந்திருக்கக்கூடிய எங்களை அழைத்து வந்த உண்மையிலே பெரிய நாடகத்தை வேணாம்ன்றாங்க இங்க இருக்கக்கூடிய இளைஞர் நற்பணிமன்றத்தாரர்களுக்கும் என் சார்பாகவும் கொடூரமா என்ன கரிவாடன் செட்டிப்பட்டி கரிவாடன் செட்டிப்பட்டி பயலு கடா கொடூரம் இப்ப ஒண்ணு அப்ப ஒண்ணு கப்பலின் வாசி பயலுங்க கப்பலின் பயலுங்க கப்பலையும் கிடைக்காம திமுக கை முடிச்சு பயிலுங்க

தமிழ் சக்ஸ் வீடியோ டுபுக்கு கப்பலி பயலுக்கு என் தாரவாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி எம்கே கே ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம் உங்க கப்பலிங்க தெரியா ஓசி வேலை பார்க்க முடியல படி உள்ள ராஜாத்தி மச்சிருக்கேன் போ

நீ பெரிய இந்த இசைஞானி இளையராஜா நான் பாடுறதுக்கு நீ எல்லாம் ஒன்னும் வாதிக்க வேணாம் பேசாவு நீ உ முத பொத்துக்கிட்டு பேசாம இருங்க பெரிய இடத்த இந்த பெரிய நான் அந்த அந்தமான்னைக்கு பாடி தலை போறேன் பாக்கு வத்தலை மாத்த விஜயம் ஐவா நல்ல நீ படிச்சவையே உனக்குன்னு ஒரு மரியாதை நீ புழு புழுன்னு அமுக்க புழு போடுனான் ஆமா அமுக்கல வேணாம் கீழ புழுங்க கீழே புழுது பாக்கு வத்தலை மாத்தான்